அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை மாதத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பிரதோஷம். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வருகிற பிரதோஷம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இன்னைக்கு நாலு டு ஆறு நீங்க நந்தி பகவானுக்கும் அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வில்வ இலைகள் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம அருகம்புல்லும் நீங்க வந்து அர்ச்சனை பண்ணலாம், ரொம்ப விசேஷமானது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து நம்ம வீட்டுல வந்து நான்வெஜ் அசைவம்லாம் சமைச்சிருந்தோம். அதனால வந்து இன்னைக்கு வந்து டீப் கிளீன் வந்து பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்கள்கிட்ட ஃபுல்லா வந்து வீடியோ வந்து காட்ட போறேன். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோல வந்து இருக்கும். அதையும் வந்து மிஸ் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்துல கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. subscribe பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற வீடியோஸ்ல நோட்டிபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அசைவம் சாப்பிட்றது எவ்வளவுக்கு அளவு நமக்கு வந்து நல்லா வந்து ஜாலியா இருக்குமோ அதை விட ரொம்ப கஷ்டமானது என்னன்னா அடுத்த நாள் அதை ஃபுல்லா நம்ம கிளீன் பண்றதுதான். ஏன்னா அந்த ஸ்மெல் எல்லாமே நம்ம போகணுங்கிறனால சிங்க்ல இருந்து kitchen ல இருந்து எல்லாமே நம்ம வந்து கிளீன் பண்ணாதான் நமக்கு வந்து அந்த திருப்தியா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நல்லா கிளீன் பண்ணியாச்சு. தண்ணி வந்து இன்னைக்கு வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா குடம் எல்லாமே வந்து கழுவி கமுத்து வச்சாச்சு. எங்க நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பியூரிஃபை water வந்து கிடையாது. நான் வந்து அது வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து நார்மல் வாட்டர்ல நம்ம மினரல்ஸ் வந்து நமக்கு நிறையவே இருக்கும். அது வந்து நமக்கு இயற்கையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து can water, இந்த பியூரிஃபை வாட்டருங்கிறதுல எனக்கு வந்து பெருசா நம்பிக்கை இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த பின்னாடி கொல்லை பக்கம் இது எல்லாமே வந்து நான் இன்னைக்கு வந்து கிளீன் பண்ணியிருந்தேன். ஏன்னா நேற்று நான்வெஜ் வந்து இதுலலாம் அலசிருந்தோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மழை வந்து ரொம்ப இல்லை, பனி தான் பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனால ஃபுல்லா வந்து மேப் mat டு எல்லாமே வந்து தொடச்சிட்டு நல்லபடியா வந்து கிளீன் பண்ணியாச்சு. இந்த water வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷன் water நாங்க வந்து நல்லபடியா வந்து குடிச்சு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து தண்ணி வந்து நாங்க எப்பவுமே சுடுதண்ணி தான் குடிப்போம். அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பவுமே வந்து எங்களுக்கு அது சேஃபா தான் இருக்கு. அதனால பியூரிஃபை water வந்து நாங்க விரும்புறது கிடையாது. அது மட்டும் இல்லாம எல்லா ரூமுமே வந்து கிளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த mat எல்லாமே வந்து மாத்திட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து போர்ட்டிகோ இது எல்லாமே வந்து கூட்டியிருந்தேன். ஆஹ் ஏன்னா மழை வந்து பெஞ்சு நச நசன்னு இருந்துச்சு. அதனால வந்து சாயங்காலம் தண்ணி வரும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி நிறைய வந்துகிட்டே இருக்கும். நம்ம குடிச்சதுக்கு போக மீதி தண்ணி நிறைய வரும் டேங்க்லாம் ரொம்பினதுக்கு அப்புறம் கூட. அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து கழுவி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் கழுவல. மத்தபடி அந்த சந்துல இருந்த அந்த பின்னாடி நடக்கிற நடப்பாதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சனால பாசம் பிடிச்சு கிடந்துச்சு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா bleaching பவுடர் வாங்கிட்டு வந்து கிளீன் பண்ணணும். ஏன்னா வழுக்குது, இது வந்து சேஃப் கிடையாது. இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே உடனே வீட்டுல வந்து பார்த்து நம்ம வந்து அலர்ட்டா இருந்து எல்லாமே சேஃபா பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா நாளைக்கு நமக்கு நடக்கும்போது த- தெரியாம வழுக்கி விழுந்தா நமக்கு தான் வந்து பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால வந்து இந்த மாதிரிலாம் இருக்கான்னு பாத்துக்கோங்க. துளசி அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வந்திருக்காங்க அந்த மலையில. நாளைக்கு தான் அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணணும். இப்ப வந்து இந்த mat வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த காலத்துல சாக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம அம்மா வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சாக்கு தான் வந்து கோணிப்பை யூஸ் பண்ணிருக்கோம். இப்ப வந்து இந்த மாதிரி mat தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மண்ணு வந்து அதுலயே இருக்கும். அதே மாதிரி தலை வந்து குளிச்சோம், இந்த கிளைமேட்டை குளிச்சாலுமே நம்ம வந்து நல்லா வந்து தலையை வந்து துவட்டிடணும். சாம்பிராணி போடுற பழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து அதை கூட போடலாம், ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா சளி வந்து பிடிக்காம இருக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பீரோ வந்து உங்ககிட்ட வந்து ஏன் காட்டுறேன் அப்படின்னா, நீங்க எதுவும் பீரோ வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வந்து dressing table வந்து தனியா வாங்கணுங்கிற அவசியம் இல்லை இந்த பீரோல. இதை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம ஒரிஜினல் நேர்ல பார்க்கும்போது மர பீரோ மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆனா இது இரும்பு பீரோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா கபோர்டு வந்து இருக்கும். உள்ள வந்து கண்ணாடி வச்சு வெளியே வந்து இந்த டோர் வச்சிருக்கோம். ஏன்னா வெளியே சில கண்ணாடி வச்சு பீரோ இருக்கு. அது வந்து யோகி வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது வாங்கினது. டக்குன்னு ஏதாவது போட்டு உடச்சிட்டானா தூக்கி எரிஞ்சு கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து லாக்கர் வச்ச மாதிரி ஒரு பீரோ இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் கூட யோசிச்சுதான் நான் பார்த்து தான் வாங்குவேன். அதனால வந்து எனக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல சீப்பு, அந்த ஐப்ரோ பென்சில், அதுக்கப்புறம் பொட்டு, அதுக்கப்புறம் rubber band, இது எல்லாமே ஒரு நமக்கு வர வாங்கக்கூடிய டப்பா இருக்கும் பாத்தீங்களா, அந்த அட்டை டப்பா. அது இருந்துச்சுன்னா கட் பண்ணிட்டு அதுல வந்து பேண்ட் இதெல்லாம் போட்டு வச்சுக்குவேன். அது வந்து எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து மேக்கப் செட்லாம் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. நம்ம கிட்ட எனக்கு வந்து கண்மை போடுறது பிடிக்கும். அதனால வந்து கண்மை போடுவேன். அதுக்கப்புறம் இந்த மாய்ஸ்சரைசர் வந்து எதுக்காகனா ஸ்கின் வந்து அந்த ட்ரை ஆகாம இருக்கிறதுக்காக இது மட்டும் யூஸ் பண்றேன். ஒயிட் ஆகிறதுக்காக இல்ல, நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்றேன். மற்றபடி வந்து இதனால வந்து பெரிய பெனிஃபிட் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதுக்கப்புறம் இந்த குங்குமம் வந்து நான் மாதவிடாய் காலத்துல வைக்கிற குங்குமம். இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தனியா தான் அந்த குங்குமத்தை வச்சிருப்பேன். மாதவிடாய் நேரத்துல மட்டும்தான் இந்த குங்குமத்தை வந்து நான் வச்சிருப்பேன். அப்புறம் அசைவம் சாப்பிட்டு நம்ம பூஜை ரூம்குள்ள போக முடியல அப்படின்னா அப்ப வந்து இந்த குங்குமத்தை வந்து எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லா பீரோலையுமே பாத்தீங்கன்னா இந்த கதவு சைட்ல ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் clip எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பேன். ஏன் அப்படின்னா ஈஸியா வந்து நம்ம எடுக்கிறதுக்காக. தலை சீவுன உடனே கண்ணாடி பக்கத்துலேயே நமக்கு அந்த clip எல்லாமே டப்பால போட்டுச்சுன்னா எடுக்கிறதுக்கு தேடுறதுக்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம மேட்சிங்கா போடணும் அப்படின்னா டக்குன்னு இது வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தோம்னா நமக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ, என்ன ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கோ அது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷாலுமே இந்த பீரோல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல்னா இந்த மாதிரி வந்து ஆங்கர் வந்து தொங்க விடுற மாதிரி வந்து ஆப்ஷன் இருக்கும். அதனால வந்து ஆங்கர் வந்து நான் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருந்தேன். இதெல்லாம் முன்னாடி வாங்கினது. அப்புறம் வந்து ஷால்லாம் வந்து இப்படி ஆர்கனைஸ் பண்ணனால எனக்கு ஷாலும் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே ஒரு கருப்பு ஷால்னா அது ரெண்டு மூணு சுடிதார் கூட நம்ம போட்டுக்குவோம். அது கூட வந்து ஷால் தனித்தனியா ஒவ்வொரு சுடிதாருக்குமே செட்டுக்குமே தனித்தனியா நான் வந்து ஷால் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஒயிட்னா அது மாதிரி ஒயிட் போடுற ஆப்ஷன் வந்து என்னென்ன சுடிதாருக்கு வருதோ அந்த மாதிரி நான் வந்து காமனா வாங்கி வச்சுக்குவேன். அதுல கூட நான் மிச்சம் பண்ணுவேன். இது கஞ்சத்தனம் இல்ல, நம்ம சிக்கனம் தான். வேணுங்கிறப்ப நம்ம அந்த ஷால் வெளுத்து போச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டு நம்ம வேற வந்து மாத்திக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தலை சீவுறதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நான் கண்ணாடி முன்னாடி நிக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு முடியும் கம்மி தான். அது மட்டும் இல்லாம அதுல ரொம்ப எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்டும் கிடையாது. நம்ம கொடுக்குற அந்த அரை மணி நேரம் ஒதுக்குறதே வந்து பாத்தீங்கன்னா அந்த தலை வந்து சிக்கெடுத்து நம்ம சீவணும். அப்புறம் வந்து பின்னி போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு முடி அந்த அளவுக்கு அடர்த்தியா இல்ல, ரொம்ப கொட்டி போச்சு அப்படிங்கறனால இந்த மாதிரி clip போட்டு கீழே வந்து பேண்டு போட்டுக்குவேன். முடி வந்து ரொம்ப விரிச்சு போட்டு நான் போக மாட்டேன் வெளியே. அது பைக்ல போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு தடவை போயிட்டு ரொம்ப வந்து முடி சிக்காயி இதாயிடுச்சு, அதுல இருந்து நான் வந்து போடுறதே கிடையாது. அதே மாதிரி பஸ்ல டிராவல் பண்ணும் போதும் முடி வந்து விரிச்சு போட்டு போக மாட்டேன். ஏன் அப்படின்னா மத்தவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஏன் நான் நிற்கும் போதே சில பிள்ளைங்க வந்து அப்படி நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க முடி வந்து என் வாயில வந்து போற மாதிரி எனக்கு தோணும். அப்ப இரிட்டேட்டா இருக்கும். அதனால நம்ம எப்படி ஃபீல் பண்றோம் இரிட்டேட்டா இருக்கும்போது அது நம்மள மாதிரி மத்தவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிங்கிறனால பஸ்ல இந்த மாதிரி போகும்போது நான் வந்து முடியை வந்து விரிச்சு போட்டு போனதே கிடையாது. மேக்சிமம் முடி விரிச்சு போடாம போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம பூஜை பண்றதுனால ரொம்ப இதனால இருக்கிறனால முடி வந்து கீழே விழுவுறது வந்து தரித்திரியம்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அதை போடுறது இல்ல. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து முல்லைப்பூ வாங்கிட்டு வந்தாங்க. முல்லைப்பூ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த் ஒரு முழம் அதிகமா இருந்துச்சா, அதனால வந்து ஈவினிங் வந்து சிவபெருமானுக்கு வந்து பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஊமத்தங்காய் தீபம்லாம் ஏத்தணும். அதனால வந்து பூ எப்படி கிடைக்கும் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து நான் வாங்கின பூல கொஞ்சம் கட் பண்ணி சாமிக்கு தனியா எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூ வந்து வச்சுக்குவேன். இந்த saree வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து gift வந்து ஒருத்தவங்க கொடுத்த saree. நம்மளோட ஒர்க் பண்ண இடத்துல அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது எனக்கு கொடுத்தாங்க. இந்த saree வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமைனால மஞ்சள் கலந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கறனால இந்த saree வந்து கட்டியிருந்தேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு வேற வீட்டுல செய்ய போறோம் அப்படிங்கறனால saree கட்டிட்டு பூஜை பண்ணும்போது அது இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். சுடிதார் போட்டு பண்றது நம்ம கம்ஃபர்டபுள் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு saree கட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால நான் பண்றேன். உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அது மாதிரி நீங்க பண்ணுங்க. எல்லா ரூமையும் நான் முதல்ல கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு எல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பூஜை ரூமுக்குள்ளே நுழைஞ்சேன். நுழைஞ்ச உடனே பள்ளி வந்து சரசரன்னு மேலே ஏறி பெருமாள் பக்கத்துல பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சங்குல இருக்க தீர்த்தத்தை வச்சுதான் நான் வந்து பூஜை ரூம் ஃபுல்லா வந்து இன்னைக்கு வந்து கிளீன் பண்ணி தொடச்சிட்டேன். ஏன்னா நேத்தே நான் வந்து பூஜை ரூம்ல இருக்க பூக்கள் எல்லாமே வந்து நான் எடுத்துட்டேன். நான்வெஜ் சமைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் காலையில குளிச்சுட்டு நான் வந்து எல்லாமே வந்து பூஜை ரூம் வந்து கிளீன் பண்ணிட்டு எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சதுனால இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு ஈஸியா இருக்கு. அதனால டைம் கிடைக்கும் போது நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து பூஜை பண்றதுங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிரமமாவே இருக்காது. ரொம்ப ரொம்ப அதுவும் வந்து நம்ம சமைக்கிறது எப்படி குளிக்கிறோம் எப்படி சாப்பிடுறோமோ அது மாதிரி வந்து பிராக்டிஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ஈஸியான வேலையா போயிடும். அதே மாதிரி முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பேன் பூஜை பாத்திரம்லாம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பூஜை முடிஞ்சோன்னா அடுத்த நாளே வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கழுவ மாட்டேன், புதன்கிழமை கழுவ மாட்டேன். மத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட இப்ப பாத்தீங்கன்னா காலையில இருந்துச்சாலே சரி ஃப்ரீயா இருந்தோமா கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதை யூஸ் பண்ணி வச்சிருக்கோமோ அதை மட்டும் கழுவி வச்சிட்டோம்னா வியாழக்கிழமை மொத்தமா நம்ம கழுவுறதுக்கான அந்த இது குறைஞ்சு போயிடுது, பேர்டன் வந்து இல்லாம இருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்ப வந்து அதை மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நேத்தே வந்து ஊதுபத்தி சூடம் இதெல்லாம் வந்து நான் வந்து டப்பால வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீர்த்தத்தை நான் வந்து தெளிச்சதுக்கு அப்புறம் மாப்பெல்லாம் வந்து போட்டு வச்சாச்சு. நான் வந்து சுவாமி படங்களை வந்து எடுத்து வச்சுட்டு கோலம்லாம் போடணும் அப்படிங்கிறனால எல்லாம் தொடச்சி ஈரத்தோடவே நம்ம அந்த பச்சரிசி மாவால கோலம் போடும்போது அது வந்து ஒட்டிக்கும், அது வந்து சீக்கிரமா வந்து போகாது. அதனால வந்து தொடச்ச உடனே நான் வந்து கோலம் போட்டேன். கோலம் வந்து என் கைக்கு என் எப்படி வருதோ அது வந்து நான் போடுவேன். மார்கழி மாசம் மட்டும்தான் நான் வந்து நோட்லயோ யூடியூப்லயோ போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் போடுவேன். ஏன்னா நிறைய கோலம் வந்து அந்த ஸ்பெஷல் இல்லையா மார்கழி மாசம். மற்ற நாட்கள்ல என் மனசுக்கு என்ன தோணுதோ எப்படி வந்து கை வாட்டம் வருதோ அந்த மாதிரி தான் கோலம் போடுவேன். இந்த மாதிரி கோலம் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி நான் போட மாட்டேன். எனக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி போடுவேன். முடிஞ்ச வரைக்கும் பூஜை ரூம்ல நம்ம வந்து இந்த ஷகோண கோலம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் கோலம், அப்புறம் தாமரை பூ கோலம், இந்த மாதிரி கோலங்கள் நம்ம வந்து போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து இந்த கோலங்கள் தான் எனக்கு வந்து டக்குன்னு வரும். அதனால வந்து இதே கோலத்துல அந்த ஷகோண கோலத்திலேயே வந்து டிசைன் வந்து வேற வேற மாதிரி கொடுத்து நான் போடுவேன். இப்ப வந்து இது மேல வந்து நான் வந்து என்ன பண்றேன்னா பலகை வந்து வச்சு மரப்பலகை வச்சு அது மேலதான் வந்து சாமி படம் வைக்க போறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் வந்து கோலம் போட்டேன்.
நீங்க வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க பச்சரிசி மாவை வந்து தண்ணியில கலந்து அதுல மஞ்சத்தூள் கூட கலந்து நீங்க வந்து மாக்கோலம் வந்து போடலாம். அது வந்து உங்க இஷ்டம். ஏன்னா நான் வந்து எனக்கு டைம் இல்லாதனால கொஞ்சம் வந்து நான் இந்த மாதிரி அரிசி மாவுலேயே வந்து அப்படியே கோலம் வந்து போட்டுட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மரப்பலகையில நான் சிவபெருமானையும் அந்த என்கிட்ட இருக்க சிவபெருமான் போட்டோ அப்புறம் அந்த ஸ்படிக லிங்கம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இப்ப வந்து நான் வந்து இன்ஸ்டியூட்டுக்கு வந்து கிளம்பிடுவேன். கிளம்புனதுக்கு அப்புறம் ஈவினிங் வந்து தான் வந்து நான் பூஜை பண்ண போறேன். ஊமத்தங்காயும் வந்து எனக்கு கிடைச்சிருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஊமத்தங்காய் தீபம் வந்து ஏத்த போறேன். அதனால கண்டிப்பா வந்து என் சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சாயங்காலமா வந்து உங்களுக்கு நான் பிரதோஷ வழிபாடு எப்படி பண்ணணுங்கிற வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதையும் வந்து மறக்காம பாருங்க. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்துல எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அதே மாதிரி Playlist ல பிரதோஷம்ங்கிறது இருக்கு, அந்த Playlist டையும் கிளிக் பண்ணி பாருங்க.